ஆயிரங்கள் பார்த்தாலும் கொடிசனம் இருந்தாலும் அழக இன்னும் கண்டுபிடிக்கலையே ஆயிரங்கள் பார்த்தாலும் கொடிசனம் இருந்தாலும் உம்மை வீட அழக இன்னும் கண்டுபிடிக்கலையே நான் உங்களை மறந்த போதும் நீங்க என்ன மறக்கவில்லை நான் கீழே விழுந்தும் தூக்க அட கலையே அடமானும் நீங்க என்ன விட்டு கோடு உம்மை அதிப்பேன் அழகு என்னை அழகு புகழ ஒரு நாவு பத்தலையே உண்மையார அதிப்பேன் அழகு என்னை மன்னிக்க வந்த அழகு உண்மை பாட உண்மை புகழ ஒரு நாவுப்பத்தலையே கசுப்பணம் இல்லாம முகவரி இல்லாம தனிமயில்தான் அழுத தனியின் மறுக்கலை கசுப்பானோ இல்லாம முகவரி இல்லாம தனி மயிலான அழுத தனியார் உடஞ்சி போய் கேடந்த நான் ஒருக்கப்பட்டு கேடந்த என்னை ஒட்டு சேர்க்க நீங்க வந்தத மறக்கலையே என் கண்ணீரை நீங்க துடைச்சி விட்டத நான் மறக்கலையே யாரா அதிப்பேன் அழகு என்னை மன்னிக்க வந்த அழகு உண்மை பாட உண்மை புகழ ஒரு நாப்பத்தலையே உங்களை அராதிப்பேன் அழகு என்னை மன்னிக்க வந்த அழகு உண்மை பாட உம்மை புகழ ஒரு நாபு கத்தலையே